Hi friends, welcome to Deepa'sTea Time. இன்றைக்கி நான் நல்ல பிரியாணி டேஸ்ட்டில் சேமியா உப்புமா செஞ்சுருக்கிறேங்க. ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு ஈவினிங் டைமில் நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா அவங்க ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. breakfast, dinner டைமில் கூட இது நம்ம சாப்பிட்டுக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சே ரொம்பவுமே டேஸ்டியான பிரியாணி சுவையில் சூப்பராக சேமியா ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டும் ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. வாங்க நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம நல்லா சேமியா செய்ய போகிறோம் பிரியாணி டேஸ்ட்டில். அதுக்காக நான் ஸ்டவ்வில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ நம்ம யூஸ்வலாக யூஸ் பண்ணுற ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுடலாம். கிராம்பு, பட்டை, ஏலக்காய், பிரியாணி லீஃப் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். ஸ்லைஸாக கட் பண்ணி வச்ச 2 வெங்காயத்தையும் இதில் நம்ம போட்டுடலாம். இது பிரியாணி டேஸ்ட்டில் இருக்கிறதுனால எல்லாருக்குமே இந்த சேமியா பிடிக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டோன்னா வெங்காயம் சீக்கிரமாகவே வதங்கிடும். அதுக்காக ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்தா போதும். சேமியா பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி டேஸ்ட்டில் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். இந்த வெஜிடபிள்ஸ் குக் ஆகிறதுக்கு தான் கொஞ்சம் டைம் ஆகும். ஒரு 20 மினிட்ஸ் இருந்துன்னா போதுங்க, செஞ்சிடலாம். கொஞ்சம் இஞ்சியும் பூண்டும் நம்ம இடித்து சேர்த்துருவோம். சேர்த்துட்டு அதையுமே சேர்த்து நல்லா நம்ம வதக்கி எடுத்துடலாம். ஒரு 2 பச்சை மிளகாயை ரெண்டாக கட் பண்ணி அதையும் சேர்த்து வதக்கிடலாம். இப்போ நம்ம ஒரு தக்காளி அதையும் ஸ்லைஸாக கட் பண்ணிடலாம். சின்ன தக்காளியாக இருந்தால் 2 தக்காளி, கொஞ்சம் பெரிய தக்காளியாக இருந்தால் 1 போதும். சேர்த்து நம்ம நல்லா அதையும் சேர்த்து வதக்கிடலாம். ஸ்கூல் விட்டு வர்ற பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா அவங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம பீன்ஸ், கேரட் இந்த ரெண்டையும் நல்லா பொடியை கட் பண்ணி அதையும் சேர்த்து வதக்கிடலாம். கொஞ்சம் மூடி வச்சிடலாம், சீக்கிரமாகவே வதங்கிடும். ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம நல்லா கிண்டி விட்டுடலாம். இதுக்கு தேவையான மசாலாக்கள்லாம் போட்டுடலாம். காரத்துக்காக மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். மல்லித்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் கண்டிப்பாக சேர்க்கணும். அப்போ தான் பிரியாணி வாசனையில் இது இருக்கும். மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன், தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். இந்த வெஜிடபிள் நல்லாவே குக் ஆகணும். ஒரு 2-3 மினிட்ஸ் வதக்கி விட்டுடலாம்.
இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா குக் ஆகிறதுக்காக நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்துட்டு மூடி வச்சுட்டோன்னா சீக்கிரமாகவே குக் ஆகிடும். இப்போ வெஜிடபிள்லாம் நல்லாவே குக் ஆகிடுச்சு. ஒரு 5-6 மினிட்ஸ்லேயே குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ரோஸ்டடு சேமியா சேர்த்துடலாம். ரோஸ்ட்டு பண்ணாத சேமியா சேர்க்குறதா இருந்தால் நீங்களே ரோஸ்ட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஆட் பண்ணுங்கள். நம்ம இந்த மாதிரி ஆட் பண்ணும்போது தண்ணி வந்து மேலே இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த சேமியா வந்து நல்லா வேகும். தண்ணி ரொம்ப கூடவும் இருக்கக்கூடாது, குறவாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருக்கணும். இல்லைன்னா தண்ணி நிறைய இருந்துச்சுன்னா நல்லா குழஞ்சி போயிடும். இந்த மாதிரி கரெக்டாக இருக்கணும். கொஞ்சமாக 1 ஸ்பூன் நெய் சேர்த்துடலாம். நம்ம சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். ஒரு 2-3 மினிட்ஸ் நம்ம மூடி வச்சிடலாம். பாருங்கள், நம்ம மூடி எடுத்துட்டோம். நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமே நல்லா அப்சர்வ் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ சேமியாவும் நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. ஒரு 1 மினிட் இருக்கட்டும். பாருங்கள், சேமியா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்ல பிரியாணி டேஸ்ட்டில் நம்ம சேர்த்த கரம் மசாலா, நெய் இதெல்லாம் சேர்த்து நல்ல ஒரு டேஸ்டியான சேமியா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறதா இருந்தால் ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.